வணக்கம் நண்பா, லிஜின் கன்னியாகுமரி பேசுகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிலிட்ரி லைனில் சேர்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் இருக்கிற ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிலிட்ரியில் மெடிக்கல் டைமில் ப்ரைவேட் பார்ட்டை எப்படி செக் பண்ணுவாங்க, என்னென்ன விஷயங்கள் செக் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி தான் கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோட இந்த வீடியோ ஏதாச்சும் கேர்ள்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப டீப்பாக சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பண்ணாலும் இந்த மாதிரி ப்ரைவேட் பார்ட்டு ப்ளஸ் இந்த அளவு டீப்பாக யாருக்கும் வீடியோ பண்ணணும் அப்படின்ற மைண்ட் இல்லை. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து கேட்டதுனால தான் நான் இந்த அளவுக்கு பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுக்கு வந்திருக்கேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லென்த்து. ஸோ லென்த்தை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்டாக சொல்கிறேன், லென்த் அப்படின்றது ஒரு பிரச்சனையே கிடையாது, இருக்கணும் அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இருக்கணும். ஒரு சிலவங்களுக்கு ஒன்று இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு மூணு கூட இருக்கலாம். ஒன்று ப்ளஸ் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சேர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை. அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று சின்னதாக இருக்குது, ஒன்று பெருசாக இருக்குது. நார்மலாக எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். சின்னது அப்படிங்கும்போது ஒன்று ரொம்ப குட்டி, ஒன்று ரொம்ப பெருசு அப்படின்றது இல்லாமல் கொஞ்சம் சேஞ்ச் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா பயப்பட வேண்டிய தேவையில்லை, எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேம்பிள்ஸ். ஸோ பேம்பிள்ஸை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு எக்கச்சக்கமான கால்ஸ். ஸோ பெம்பிள்ஸ் பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் பார்ட்டோட அந்த கேப் தாண்டி இருக்கும், சின்ன சின்ன முழை மாதிரி குட்டி குட்டியே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை, மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இருக்கும். ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவை இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரோசீல். ஹைட்ரோசீல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி தேங்கி நிற்கும். அதாவது வந்து அந்த டெக்ஸ்டிஸ் அந்த பையோட அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப தொங்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வெரிகோசீல். வெரிகோசீல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெஸ்டிஸ் இருக்கிற அந்த பையில பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய நர்வ்ஸ், அதாவது வந்து நரம்புகள் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த முன்னாடி இருக்கிற சதை, அது வந்து நம்ம ப்ரைவேட் பார்ட் செக்கிங் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே பின்னாடி அந்த சதை இழுத்து காமிக்க சொல்லுவாங்க. ஸோ அப்படி இழுக்கும்போது அந்த சதை பின்னாடி வரல அப்படின்ற பட்சத்தில் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிமோசிஸ். அதுக்கப்புறமா நிறைய நண்பர்களுக்கு இருக்கிற ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட பெனிஸில் வந்து நரம்பு நர்வ்ஸ் வந்து நிறைய இருக்குது, அது வந்து பிரச்சனை ஆகுமா, அதோட பேர் வந்து வெரிகோசா அப்படின்ட்டு. அந்த மாதிரி இல்லை. ஸோ நர்வ்ஸ் இருக்குது அப்படின்றதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பெனிஸில் ஒரே ஒரு ஹோல் தான் இருக்கணும். ஒரு சிலவங்களுக்கு ரெண்டு ஹோல் இருக்கும், ஒன்று மேலே ஒன்று கீழே. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அது வந்து பிரச்சனை. ஸோ என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன தீர்வு அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோவை தெரியாத உங்களோட மிலிட்ரி ட்ரை பண்ணுற நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வீடியோ யாரும் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நண்பர்களுக்கு இருக்கிற ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதுக்காக மிலிட்ரியில் இந்த அளவுக்கு ப்ரைவேட் பார்ட்டையும் செக்ஸ் ரிலேட்டடாக செக் பண்ணுறாங்க?
அப்படின்ற டவுட்டு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இதை பற்றி யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லை. ஸோ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக நான் சொல்ல போகிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னோட வீடியோ வந்து ஷேர் பண்ணி என்னோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கண்டிப்பாக மிலிட்ரி லைனில் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.